கடிந்து கொள்ளமோ அங்க கடிந்து கொள்ள வேண்டும். ஆனால் ஒரு பெரிய ஊழியக்காரர் சொன்னார், அவர்கிட்ட கேட்டாங்களாம், உங்களுக்கு கோபம் வருமா? 95% கோபம் வராதுங்க என்று சொன்னார். ஐயோ எப்படிங்க, அது என் தன்மைங்க, என் கர்த்தர் கொடுத்த வர குணம், அவர் குணமே அப்படிதான். அப்படி இருந்தும் சில விஷயத்துல கண்டிக்க வேண்டிய விஷயத்துல கண்டிப்பேன். ஆனா உள்ளத்துல கோபத்தை வச்சு கண்டிக்க மாட்டேன், உள்ளத்துல வஞ்சகத்தை வச்சு நான் கண்டிக்க மாட்டேன். சொல்லுவேன், இப்படி பண்ணக்கூடாது, தேவன் சித்தம் இல்லை, அப்படி கண்டிச்சிருவாராம், போயிடுவாராம், அவங்களும் திருந்திருவாங்க. அப்புறம் அவர் கோபத்தை வைக்க மாட்டார். இப்படிப்பட்ட கோபம் தான் ஒரு ஊழியக்காருக்கும் ஒரு தேவ ஜனங்களுக்கு காணப்பட வேண்டும். அதாவது கண்டிக்கிற இடத்துல ஒழுங்குதல் இல்லாத இடத்துல ஒழுங்குபடுத்துங்க. ஆனா அவங்க மேல நீங்க என்ன பண்ணக்கூடாது, கோபம் வைக்கக்கூடாது, வஞ்சகம் வைக்கக்கூடாது. அவங்கள அழிச்சிடணும் அப்படி பண்ணி அப்படிலாம் நமக்கு வேண்டாம். நம்ம அவங்களை கடிந்து கொள்வது நல்லது. அதே நேரத்துல உள்ளத்துல அன்பு வைத்து கண்டித்துக் கொள்ளுங்கள். அது ஒரு பெரிய கிருபை. ஆமென். எப்படி உள்ளத்துல அன்பு வச்சு கடிந்து கொள்ள வேண்டும்? அன்பு எங்க இருக்கோ அங்க உரிமை இருக்கும். ஹல்லேலூயா. அன்பு இல்லாதவரிடத்துல உரிமை காட்ட மாட்டோம். இவங்க நல்லா இருக்கிறாங்களா, எப்படி இருக்கிறாங்க, இவங்களை காண வேண்டுமே என்று எப்படி தோணுங்க? அன்பு இருந்தாதான் தோணும். அதே போல தேவராஜ்யத்துக்கு வருகிற ஒவ்வொரு பிள்ளைகளை நீங்கள் பார்த்து சொல்ல வேண்டும், என் தேவன் நல்லவர். ஹல்லேலூயா. ஆமென். நான் நல்லவளாய் ஆகிக்கொண்டே இருக்கிறேன். ஆமென். நான் நல்லவளாய் ஆயிட்டேன்னா முழுமையான பூர்ணம் அடைந்தால் ஒரு நாள் இந்த பூமியிலே கர்த்தர் என்னை வைக்க மாட்டார். இன்றைக்கு நான் உயிரோடு இருக்கிறேன்னா நான் இன்னும் பூர்ணப்படவில்லை, நான் பூர்ணப்பட்டு கொண்டே இருக்கிறேன். ஹல்லேலூயா. ஆதலால் மனுஷனை பார்த்து, ஊழியக்காரனை பார்த்து, இவங்க எப்படி இருக்கிறாங்க, அவங்க அப்படி இருக்கிறாங்க, இவங்க நல்லவங்களா கெட்டவங்களா, நீங்க தராசு வச்சு எடை போடாதீங்க. ஆமென். தராசுல உங்களை நீங்க உட்கார்ந்து நீங்க உங்களை நீங்க எடை போட்டுக்கொள்ளுங்க. நான் எப்படி இருக்கிறேன், ஊழியம் ஜெபம் பண்றேனா, துதிக்கிறேனா, சர்ச் போறேனா, என் வாழ்க்கை எப்படி இருக்கிறேன் தராசு உங்க கையில பிடித்துக் கொள்ளுங்கள். சாத்தான் தராசு வச்சுட்டு இருக்கிறான், அவங்க உங்களை அளந்து கொண்டிருக்கிறார். ஆதலால் விழித்துக் கொண்டிருங்கள், கர்த்தர் உங்களோட பேசிக் கொண்டிருக்கிறார். ஆமென்.